நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திற்கே துதி கனம் மகிமையை செலுத்துகிறேன். நாம் ஓய்வு நாளை பற்றிய நூறு வேதாகம உண்மைகளை கேட்டுக்கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இன்றும் பத்து வேதாகம உண்மைகளை கேட்போம். பவுலாருக்கு விரோதமாக ஏராளமான குற்றச்சாட்டுகள் எழுதப்பட்ட போதிலும் அவர் ஓய்வு நாளை அவமதித்தார் என்ற குற்றச்சாட்டு ஒருபோதும் எழும்பினது இல்லை. அவர் ஓய்வு நாளை கை கொள்ளாதிருந்திருந்தால் அவர்கள் அவரை குற்றப்படுத்தி இருப்பார்கள் அல்லவா? அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு எட்டு. தான் பிரமாணத்தை கை கொண்டதாக பவுல்தாமே வெளிப்படையாக கூறியிருக்கிறார். நான் யூதருடைய வேத பிரமாணத்திற்காகிலும் தேவாலயத்திற்காகிலும் ராய் ராயருக்காகிலும் விரோதமாக ஒரு குற்றம் செய்யவில்லை என்றார். அப்போஸ்தலர் இருபத்தைந்து எட்டு. அவர் ஓய்வு நாளை ஆசரியாதிருந்திருந்தால் அந்த வார்த்தைகள் எப்படி உண்மையாயிருந்திருக்கும்? ஓய்வு நாள் பழைய ஏற்பாட்டில் எவ்விதம் மரியாதையாக அழைக்கப்பட்டதோ அதே போன்ற மரியாதையுடன் புதிய ஏற்பாட்டிலும் ஐம்பத்து ஒன்பது இடங்களில் குறிப்பிடப்பட்டு உள்ளது. புதிய ஏற்பாட்டில் எங்காகிலும் ஓய்வு நாள் ஒழிக்கப்பட்டாயிற்று என்றோ, மாற்றப்பட்டாயிற்று என்றோ, தள்ளப்பட்டாயிற்று என்றோ, அல்லது அவைகளை போன்ற அர்த்தத்திலோ ஒரு வார்த்தை கூட சொல்லப்படவில்லை. ஓய்வு நாளில் வேலை செய்யலாம் என்று தேவன் ஒரு போதும் ஒருவருக்கும் உத்தரவு அருளியது இல்லை. இதை வாசிக்கும் நண்பரே, எந்த அதிகாரத்தினால் ஓய்வு நாளை அன்றாட அலுவல்களுக்கு பயன்படுத்துகிறீர்? காலத்தையும் பிரமாணத்தையும் மாற்ற நினைப்பான் என்பது ஒரு தீர்க்க தரிசனம் ஆகும். தானியேல் ஏழு இருபத்தி ஐந்தில் உள்ளது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த ஒரு கிறிஸ்தவன் கூட கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு முன்னரோ அல்லது பின்னரோ ஓய்வு நாளில் அன்றாட அலுவல்களை செய்தது இல்லை. வேலை செய்தார்கள் என்பதற்கான ஒரு உதாரணமும் இல்லை. வேதாகம காலத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களை விட தற்கால கிறிஸ்தவர்கள் ஏன் காரியங்களை மாறாக செய்ய வேண்டும் என்கிற கேள்வியை அவர்களிடமே விட்டுவிடுகிறோம். தேவன் ஏழாம் நாளிலிருந்து தமது ஆசீர்வாதத்தையோ பரிசுத்தத்தையோ அகற்றிவிட்டார் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. மனிதனின் விழுகைக்கு முன்னர் ஆச்சரியப்பட்டதைப் போலவே மனிதன் மீட்பை பெற்ற பின்னர் புதிய பூமியிலும் கூட ஓய்வு நாள் நித்திய நித்தியமாக ஆசரிக்கப்படும். ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று.
அவருடைய வாயிலிருந்து வந்து அவருடைய விரலினால் கற்பலகைகளில் சீனாய் மலையின் மேல் எழுதப்பட்டதினால் தேவனுடைய பிரமாணத்தில் ஏழாம் நாள் முக்கிய பங்கு வகிக்கிறது. யாத்ராகமம் இருபதை பார்க்கவும். இயேசு ஊழியத்தை ஆரம்பித்த போது தாம் பிரமாணத்தை அழிக்க வரவில்லை என்று வெளிப்படையாக கூறினார். நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். மத்தேயு ஐந்து பதினேழு. தேவனை நேசிக்கிறோம் என்று பாசாங்கு செய்து கொண்டு அதே சமயத்தில் பத்து கட்டளைகளில் ஒன்றை தங்களது பாரம்பரியத்தினால் அவமாக்கிய பரிசேயர்களை மாயக்காரரே என்று இயேசு வெளிப்படையாக கண்டித்தார். ஞாயிற்றுக்கிழமை ஆசரிப்பும் மனிதர்களின் பாரம்பரியமே. தேவன்தாமே இப்பொழுது வாசிக்க கேட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.